யோவான் 15வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனத்திலிருந்து 20வது வசனம் முடிய ஒன்றொன்றாய் வாசிப்போம். யோவான் 15வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனம். உலகம் உங்களை பகைத்தால், உலகத்தின் சூழ்நிலை உங்களை நெருக்கினால் பகைத்தால், அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே, நெருக்கிறதற்கு முன்னே அவன் என்னை உங்களை படைத்தவராய் இருக்கிற, உங்களுக்கு தாயாய் இருக்கிற, தகப்பனாய் இருக்கிற ஆண்டவரை பகைத்தாயிற்று என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், ஆழமாய் உங்கள் வாழ்க்கையில பதித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உலகத்தாராய் இருந்தால், உலகத்துடைய காரியங்களை சகிக்கிறவர்களாய், உலகத்துடைய வழிகளுக்கு நடக்கிறவர்களாய் இருந்தால், உலகம் தன்னுடையவர்களை சிநேகித்திருக்குமே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் உலகத்தாராய் இருந்திருந்தால், இல்ல உலக நன்மைக்காய் நீங்கள் காக்கிறவர்களை காத்து கொண்டு இருக்கிறவர்களாய் இருந்தால், இல்ல மேலான அவன் உலகத்தின் ஐஸ்வர்யங்களுக்காய் நீங்கள் காக்கிறவர்களாய் இருந்தா, அதுக்காக நீங்க பொறுமையா இருந்தா, இந்த உலகம் உங்களை வெறுத்திருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உலக சூழ்நிலை உங்களுக்கு நெருக்கப்படுத்தி இருக்காது. இந்த உலக வேதனை உங்களை நெருக்கப்படுத்தி இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதுலேருந்தே நம்ம புரியணும், நம்மளை குறித்து வைத்திருக்கிற ஒரு திட்டம் உண்டு. அல்லேலூயா. நம்மளை குறித்து வைத்திருக்கிற ஒரு பெரிய காரியம் உண்டு. அல்லேலூயா. நம்மளை குறித்து வைத்திருக்கிற ஒரு ஆழமான நோக்கம் உண்டு. நம்மளை குறித்து வைத்திருக்கிற மேலான ஒரு உயர்வு உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. உடனே நினைக்க கூடாது மேலான உயர்வு சொன்னா பரலோக ராஜ்யத்தில் மட்டும்தானே கிடைக்கும்னு. அப்படி அல்ல. ஸ்தோத்திரம். எபேசிய புஸ்தகத்தில் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காரியத்தை தெளிவாய் சொல்ல மறுபடியும் உங்களுக்கு நான் உணர்த்தி போகிறேன். அங்கே சொல்லப்பட்டிருக்கிற பலம் ஆபிரகாமுக்கு அவனுடைய நீதியின் காரியங்கள் உன்னதமாய் விளங்கும், அவனுக்கு மகிமையாக விளங்கும் என்று சொல்லப்படுகிற காரியம் பரலோக ராஜ்யத்தில் மட்டும் கொடுக்கப்படும் என்று சொன்னால் அவனுக்கு அந்த வார்த்தை உலகத்தில் கொடுக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியா சொல்லப்பட்ட வசனம் உண்டாகில் அவன் நமக்கு ஆண்டவர் ஒரு உயர்வையும் ஒரு திட்டத்தையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று சொன்னார். அது மேலோட ராஜ்யத்திலே மாத்திரமல்ல, நீங்கள் வாழுகிற இந்த கொஞ்சமாக இந்த நாட்களில் நிறைவேறப்படுகிறதா இருக்கிறது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இதை அந்த ஸ்தோத்திரம், அந்த வசனத்துடைய குறிப்பை முதல்ல அந்த தொடர்ந்து வாசியுங்கள். நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இல்லாதபடினால உங்களை உலகத்திலிருந்து ஆண்டவர் தெரிந்து கொண்டபடியினாலும் உலக சூழ்நிலை உங்களை பகைக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை கேட்கலாம், பாஸ்டர் எங்களுக்கு முன்னாடி இப்படி சூழ்நிலை இருந்துச்சு, ஆனா இப்படி நாங்க நெருக்கப்படலை. அவர் முன்னாடி இப்படி கொஞ்சம் நெருக்கெல்லாம் வந்துச்சு, ஆனா அதுலெல்லாம் நாங்க நின்று கொடுத்துட்டோம், அதெல்லாம் நாங்க ஜெபிச்சு முன்னேறி வந்துட்டோம். ஆனா இப்ப இருக்கிற இந்த நெருக்கத்தை எங்களால நின்று கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு பாஸ்டர் நீங்க சொல்லுவீங்கன்னு சொன்னா நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ளணும். நீங்கள் முன்பதாக இருந்த நாட்கள்ல ஆயத்தமாக்கப்பட்டதை விட இப்போ நீங்கள் அதிகமாய் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா.